குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பயிற்சி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே சேத்தாப்புல பயிற்சி, பேர் சேத்தாப்புல உள்ள பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பெண்களுக்கு செவ்வாய் பகவான் கண்டிப்பா முக்கியமா நல்லா இருக்கணும், ஆண்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கிரகமும் பாருங்க பலத்தோட இருக்குது. ஜூலை மாசம் 29ஆம் தேதிக்குள்ள என்னென்ன ராஜயோகம் இருக்கு அதுக்கான பதிவு தாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் கால புருஷனுக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பலம், நட்பு கிரகமான செவ்வாய் பகவான் 29ஆம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? சிம்மத்துல தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த ரெண்டு கிரகம் எப்படிப்பட்ட யோகம் இருக்கும்? அது இல்லாம செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய சாரத்துல போறார். அப்ப இந்த சார யோகம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போது இந்த 12 ராசிக்கும். கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். அது இல்லாம இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி மகர ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை யாருக்கிட்ட இருக்கும் தெரியுங்களா? மகர ராசி என்பட்ட பயங்கரமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. எப்படியாச்சும் அந்த லட்சியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை தான் மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். என்ன கடமையில ரொம்ப கச்சிதமா இருப்பாங்க. சூப்பரான ஒரு ராசி மகர ராசி. கடமையில கச்சிதமா இருப்பாங்க. தைரியத்தையும் விட மாட்டாங்க, தன்னம்பிக்கையும் விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரே ராசி மகர ராசி, மகர ராசி, மகர ராசி. அதே மாதிரி பாருங்க, இந்த ராசியில பிறந்துட்டா சொந்த காலில் நிக்கணும், யார்கிட்டையும் அடிபணிச்சு போகக்கூடாதுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும்.
நிறைய கற்பனை பயங்கரமா பண்ணுவாங்க மகரத்துல பிறந்துட்டா. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் ரெண்டும் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது நல்லா பாருங்க. இந்த கண்டிப்பாக மகர ராசிக்காரர் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா உங்க வாழ்க்கை இது முக்கியமான பயிற்சி இது. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் 8ல இருக்கு சொல்லி பயமுறுத்துவாங்க. இதுக்கு முன்னாடி நீசமா இருந்தார், சரியான ஒரு பலனை கொடுக்கல. இப்ப 8ஆம் இடத்துல வந்தாருன்னா அவர் சுக்கிரனோட சாரத்துல 5ஆம் வீட்டபதி பஞ்சாமாதிபதி சாரத்துல போகும்போது பயங்கரமான ராஜயோகத்தை திடீர்னு கொடுத்துருவாரு, பாத்துக்குங்க. இது தயவு செய்து ஒரு பொது பலனா இருங்க. உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்குங்க. லக்கணத்தை வச்சு கரெக்டா உங்களுக்கு இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அதான் பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்க போகுது, இத்தனை வயசுக்கு அப்புறம் கவனமா இருக்கும், இந்த பரிகாரத்தை பண்ணா இது நடக்கும், இது நடக்காது, உங்க ஜாதகத்துல பார்த்துக்கிட்டு பயணிங்கன்னு சொல்லுவாங்க. எப்படி தசாபுத்தியை வச்சுதான் ஒரு பலனே சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம குரு சுக்கிரன் ஜோதிட டிவில எல்லா வீடியோல என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா அதை எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறாரு மகரத்தை பொறுத்தவரை என்ன, ஏழரை சனி முடிஞ்சு நிம்மதி இல்லைன்னு தானே ஒரு நிறைய பேர் புலம்புறாங்க. ஏழரை சனி முடிஞ்சிருச்சுங்க, முடிஞ்சும் நல்ல நிம்மதி இல்லை, எனக்கு ஏன் தான் இந்த கஷ்டம் வருது, எனக்கு வருமான பொருளாதாரத்துல ஏன் கஷ்டம் வருது, என்ன காரணம், இப்படிங்கிற கேள்விதான் உங்களுக்கு மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு இன்னும். ஏன்னா ரெண்டாம் வீட்டை குருவுடைய வீட்டுல போனாலும் குரு வீடு கொடுத்தவர் அங்க பலமே கிடையாது. நீசமான செவ்வாயோட கால்னாரு. ஜனவரி மாசத்துல இருந்து படுத்தி விட்டார் படுத்தி. மகரத்தை பொறுத்தவரை வருமானத்துல பொருளாதாரமும் வருமானத்தையும் ரொம்ப தடப்பட்டது யாருன்னா மகரம் தாங்க. குடும்ப ரீதியில வருமான ரீதியில நிறைய தடையில பார்த்துட்டாங்க. இட பிரச்சனை, வீடு பிரச்சனை, பூமி பிரச்சனை, நிறைய பேர் வழக்கு இல்லாம இருக்க மாட்டாங்க தெரியுங்களா? கண்டிப்பா வீடு பிரச்சனை, இடம் பிரச்சனை, கண்டிப்பா ஒரு வீடு வாங்க போவாங்க, அதுல ஒரு பிரச்சனை இருக்கும் பாருங்க, வில்லங்க இருக்கும் பாருங்க. லாபத்திலையும் வருமானத்திலையும் தொழிலையும் வேலையையும் தொழிலையும் நிறைய ஒரு தடையை கொடுத்து விட்டார் மகரத்தை பொறுத்தவரை. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், லைஃப்ல ஒரு செட்டில் ஆக முடியல, ஒரு தடையில பார்த்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்னதான் வழி அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போயிட்டாங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் கேட்டு பாருங்க, படிப்புகளையும் மந்தமானுச்சு. அரசாங்க எக்ஸாம் எழுதி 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 எத்தனை பேர் சரியான ஒரு யோகம் பார்க்க முடியல தெரியுங்களா? இது எல்லாமே ஜாதகத்துல தசாபதி சரியில்லாத உள்ளவங்களாம் கேட்டீங்கன்னா ஆமாங்கிற வார்த்தை, மற்ற வார்த்தை மறுப்பு வார்த்தையே வராதுங்க. இனிமே பாருங்க, சூப்பரா இருக்கும் டைமிங், கண்டிப்பா நல்லா இருக்கும். உங்க வாழ்க்கையே மாறும் பாருங்க. முதல் பலன் பொருளாதார வருமானத்துல பெரிய லெவலுக்கு போவீங்க. ஏன் சொல்லுங்க? நல்லா பாருங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதி ராகு பகவான் குருவுடைய சாரத்துல, குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் ராகுவுடைய சாரத்துல பரிவர்த்தனை யோகத்துல உட்காந்துருக்கு. பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. இப்ப சார பரிவர்த்தனை சொல்லுவாங்க. அப்ப வருமான பொருளாதாரத்துல கண்டிப்பா நல்ல ஒரு இன்கம் பார்க்கக்கூடிய நேரம் வரும்.
இந்த செவ்வாயுடைய காலகட்டத்துல செவ்வாய் பாருங்க, நிக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம். அந்த அதிபதி யாருன்னா சுக்கிரபகவான். 5ஆம் இடத்துல சூப்பரா இருக்கு. ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்க போது பாருங்க. வருமானத்துல, பொருளாதாரத்துல அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ வழக்குகள் முடிவாகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய நேரம் வருது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் தீர்ப்பு வருது. இப்ப இடம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, எல்லாமே பக்காவா நடக்கும். ஏதாச்சும் மாத்தணும், ரொம்ப வண்டி வாங்குறது செலவா இருந்துச்சு. நிறைய குடும்பத்துல நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன், இவ்வளவு இந்த மாசத்துல இந்த பணம் வரப்போது, இந்த பணத்தை இந்த கடன் அடைச்சலாம் பாக்குறேன். ஆனா டபுளா கடன் வந்துச்சு. இப்ப கடனை அடைப்பீங்க. எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். இது பக்கா வேலை செய்யும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள் நீங்கிரும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணணும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், எந்த திருமணத்தையும் தடைகள் இருக்காது. திருமண வாழ்க்கை தடைகள் நீங்கி நல்ல ஒரு திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும் பாத்துக்கோங்க. சுப செலவு, சுபகாரியங்கள், நல்லா ஒரு நடக்கக்கூடிய அமைப்புகள், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை சரியாகக்கூடிய அமைப்புகள் எல்லாமே பக்கவா இருக்கு. காதல் திருமணம் சரி எல்லாமே கைக்கூடி வருங்க. மெயினா பாருங்க, மகர ராசியில இரும்பு தொழில் பண்றவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, மருத்துவ வேலை பார்க்குறவங்க, டெய்லர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக் தொழில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பக்கவா இருக்கு. ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல ஃபீல்டு உள்ளவங்களாம் நல்லா இருக்கு பாத்துங்க. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். இனிமே குழந்தை பாக்கியம் தடையே கிடையாது. செவ்வாய் இனிமே நீசத்து வெளில வந்துட்டாரு. அப்புறம் கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம். ப்ரொமோஷன் தேடி வருது பாருங்க. எப்படி வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கணும் அனைவருக்குமே ப்ரொமோஷன் தேடி வருது. நீங்க தேடி போக வேணாம். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும், வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களுக்கும் ப்ரொமோஷன் இப்ப தேடி வரக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்குது பாத்துக்கோங்க. இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சூப்பரா இருக்கிற யோகத்தினால குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. தொழில சாதிக்கக்கூடிய நேரம் வருது. சொந்த தொழில் பண்ணக்கூடிய தகுதி வருது பாருங்க. சொந்த தொழில் பண்ணவங்க இனிமே ஜாதகத்தை பார்த்து தசாபதி சூப்பரா பண்ணுங்க. சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காருங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க. தொழில் ரீதியா சொல்றேன். கமிஷன் வியாபாரம், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, இதெல்லாமே பக்கவா இருக்கும். கடனை அடைப்பீங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், ப்ரொமோஷன் தேடி வருங்க. வெளியூர்லயும் வெளிநாட்டுல இருக்கும். இப்போ படிக்கக்கூடிய மாணவன்லாம் தைரியமா இறங்கி படிப்பு கல்வியில அக்கறை காட்டுங்க. கண்டிப்பா பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்க போறீங்க. இப்ப ஏன்னு சொல்லுங்க, கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி யாரு? புதன். அந்த புதன் உங்க ராசியை பாக்குறாரு. இப்ப அறிவு சிந்தனையை சூப்பரா கொடுப்பாரு. அது அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவும் சரி, இல்ல தனியார் நிறுவனத்துல ஒரு தலைமை பொறுப்பும் சரி, சூப்பரா இருக்கும். படிப்புகளில் பயங்கரமா ஒரு லெவலுக்கு நீங்க தான் வருவீங்க. பெரிய அளவுக்கு கொண்டு போவாரு. யார் ஜாதகம் ரெண்டாம் இடத்துல ராகு நல்லா இருக்கோ கண்டிப்பா உண்டுங்க.
இப்ப வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், இது மாதிரி சுப செலவா பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேர் மகரத்துக்கு வரும். இனிமே தான் நல்லா நிறைய வரும். ஏன்னா இனிமே செவ்வாயோட நீசத்துல, செவ்வாய் நீசத்துல வெளில வந்துட்டார். இப்ப குரு பகவான் அதுவும் ராகுடைய கால்களை போறார். கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்க குடும்பத்துல கண்டிப்பா நடக்க போது, பாத்துக்குங்க. இப்ப எடுங்க லாட்ரி அது எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வரும்? உத்திராடம். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்குங்க, நல்லா வெற்றியா வரும். இப்போ வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. வீட்டுல சுப செலவு, சுபகாரியங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா இருக்குது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு கற்பனையான குணம், நல்லா கலைகளை விரும்பக்கூடிய குணம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், வேலையில மாற்றம், உத்தியோகத்துல மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி மகரத்தை, அதுவும் இந்த திருவோணத்துல பிறந்தவங்க உங்களுடைய ஆசை எல்லாமே நிறைவேற போகுது. ஆசைப்பட்ட விஷயம் நடக்கும் பாருங்க, கன்ஃபார்மா நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில உண்டு. வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்கக்கூடிய எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. கலைத்துறை, இசைத்துறை, அடுத்து படிப்பு கல்வித்துறை, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த நீர் சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா திருவோணத்துக்கு அப்புறம் பார்த்தா அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்து போயிட்டீங்க. ஏன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க ஜனவரி மாசம் வந்து எதை எடுத்தாலும் தடங்கள், தாமதம், தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே ஒரு வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். கடனே இருக்காது, பகையே இருக்காது, எதிரியே இருக்காது, பிரச்சனையே இருக்காது, வழக்கே இருக்காது. எல்லாமே ஒரு மாற்றம் லைஃப்ல கண்டிப்பா நடக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. பூமியில யோகம் வருது. எல்லாமே நல்ல ஒரு பர்ஃபெக்ட் அமைது பார்த்துக்கு. எடுத்த காரியம் வெற்றியா வருது. இனிமே எந்த ஒரு தடையும் வராது. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில உண்டு. வரக்கூடிய செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சியும் சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை அமையக்கூடிய களம் மகர ராசிக்கு அமைகிறது.